அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே, நேற்றைய தினம் பொள்ளாச்சியின் அருகிலே ஒரு தனியார் பள்ளிக்கூடத்தில் 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய ஒரு சிறுமி கடந்த ஓரிரு நாட்களுக்கு முன்பதாக பூப்படைந்து விடுகிறாள். அப்படி அவருடைய சடங்கு முடிவதற்குள் ஆண்டு தேர்வு என்பதினால் தேர்வு எழுதுவதற்கு அவர் வருகிறாள். அந்த வருகையை அறிந்த ஆசிரியர் பெருந்தகைகள், எப்படி சொல்றதுனே தெரியல அவங்கள. குறிப்பாக தலைமை ஆசிரியர் அந்த குழந்தையை தீட்டு என்று சொல்லி அந்த குழந்தையை மட்டும் தனியாக வகுப்பறைக்கு வெளியே அமர்த்தி தேர்வு, 2 தேர்வு எழுதப்பட்டிருக்கிறது. இப்படி 2 பரீட்சை அந்த பொண்ணு எப்படி, நீ தீட்டு உள்ள வர தகுதி இல்லை. எங்க வகுப்பறையில எங்கே சமத்துவத்தை சொல்ல வேண்டுமோ, எங்கே தீண்டாமையை தகர்த்தெறிய வேண்டுமோ அந்த வகுப்பறைக்கு தேர்வு எழுத நீ தகுதியற்றவள் என்று சொல்லி அந்த குழந்தையை தள்ளி வைக்கிறார். குறிப்பாக அந்த குழந்தை பட்டியலின குழந்தை என்று சொல்லப்படுகிறது. பிறகு அவங்க தாய் வந்து பார்க்கறாங்க, செய்தி அறிந்து குழந்தை மட்டும் வெளியில உட்கார்ந்து பரீட்சை எழுதுறதை பார்த்து உடனே பதறி போய் சம்பந்தப்பட்ட பள்ளி கல்வித்துறைக்கு அணுகிறாங்க. உடனடியாக அமைச்சர் வரைக்கும் செய்தி போய் அந்த குழந்தைக்கு ஆறுதல் அளித்து சம்பந்தப்பட்ட தலைமை ஆசிரியரை பணியிடை நீக்கம் செய்து வேறு பள்ளிக்கு மாற்றம் செய்திருக்கிறது பள்ளி கல்வித்துறை. அரசு சார்ந்து சரியான ஒரு செய்தி, பரவாயில்லை, பாராட்டத்தக்க கூடியது. ஆனால் இன்றைக்கு பாருங்க எப்படி எவ்வளவு காலம் கடந்துடுச்சு. ஆனா ஒரு குழந்தை, ஒரு 8 வயசு, 8ஆம் வயசு படிக்கிற ஒரு 12-13 வயசு குழந்தை, அந்த குழந்தைய கொண்டு போய் இப்படி தள்ளுறது எவ்வளவு பெரிய ஒரு அசிங்கமான ஒரு செயல். எந்த காலத்துல ஒரு தலைமை ஆசிரியராக இருக்கக்கூடியவர் சாதாரணமா படிச்சிருப்பாங்களா? அப்ப எதை கற்றுட்டு வர்றாங்க? அப்ப இவங்க மனசுல இருக்கக்கூடிய அந்த வன்மம் என்ன? இதைத்தான் இந்த ஒன்றிய அரசு விரும்புது. இந்த கல்விதான் தேவை. தமிழ்நாட்டிலேயே இந்த லட்சணம்னா இன்னும் வடக்கெல்லாம் சொல்லவே வேணாம், என்ன லட்சணத்துல போயிட்டு இருக்கோ தெரியல. அப்போ இது போன்ற காரியத்திற்கு தீர்வு எங்கன்னு பார்த்தா இஸ்லாத்துல தான். வேற இஸ்லாத்தை தவிர்த்து வேறு வகுப்பறை உலகத்தில், சமத்துவ வகுப்பறை உலகத்தில் எங்கேயுமே கிடையாது. அல்லாஹுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கிட்டத்தட்ட இந்த வயசை தாண்டியவர். அவர்கள் இதே போன்று மாதவிடாய் காலங்களிலே அவர்களுடைய மடியில் படுத்திருக்கும் பொழுது குர்ஆன் எது புனிதம் என்று இஸ்லாமிய மார்க்கம் சொல்கிறதோ, இஸ்லாமியர்கள் நம்புகிறார்களோ அந்த குர்ஆனுடைய வசனங்கள் அருளப்பட்டதாக தகவல்களை படிக்கிறோம். அதே போல் நபிகளார் பள்ளியில் இருக்கும் பொழுது, ஏத்துக்காஃப் இருக்கும் பொழுது, 10 நாள் அல்லாஹுக்காக ஒதுக்கி இருக்கக்கூடிய நேரத்திலே தன்னுடைய தலையை வாருவதற்காக பள்ளியிலிருந்து வெளியே தலையை நீட்டி தன்னுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அவர்களால் தலையை வாரி சீவப்பட்டது என்ற தகவல்களை பார்க்கிறோம். அவர்கள் மாதவிடாய் காலத்தில் இருந்த பொழுது என்ற செய்தியையும் பார்க்கிறோம்.
அப்ப இஸ்லாமிய மார்க்கம் பெண்ணை எந்த அளவிற்கு உயர்த்தி வைக்கிறது? எந்த காலத்துல? 1400 வருடங்களுக்கு முன்பு. ஆனால் அறிவியல் வளர்ந்த, சமத்துவம் வளர்ந்து விட்டது. எந்த டிவியில பார்த்தாலும் விவாதம், பெண்கள் நாங்க அப்படி வந்துட்டோம் இப்படி வந்துட்டோம். ஆனா நிலைமை என்ன? ஸ்கூல் லெவல்லையே இவ்வளவுதான் என்று சொன்னால் இது மிகப்பெரிய ஒரு கேவலமான ஒரு புத்தி ஆசிரியர்களிடத்திலே இருக்குன்னு சொன்னால் மற்ற மற்ற துறையில என்ன லட்சணத்துல போயிட்டு இருக்கோ தெரியல. ஆகவே இதை சமூகம் உணர்ந்து இதற்கான தீர்வை நோக்கி இஸ்லாம் ஒன்றே தீர்வு என்பதை புரிந்து கொண்டோமையானால் வேறு சமத்துவத்தை வேறு எங்கும் தேட முடியாது என்பதை புரிந்து கொண்டு எல்லாம் வல்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சமத்துவமாக வாழுகிற சமூகத்தை உருவாக்கி தருவானாக. வாஹிர் தாவனான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.